பெண்கள் ருத்ராட்சம் அணியலாமா? எந்த நட்சத்திரத்திற்கு எத்தனை முகம் ருத்ராட்சம்? மாத்தி அணிந்தால் பலனே இல்ல. சிவபெருமானின் அருள் பூரண கண்களிலிருந்து உருவானது என்ற நம்பிக்கையுடன் ருத்ராட்சம் இன்றும் பெரும் புனிதத்துடன் அணியப்படுகிறது. ருத்ரன் எனும் சிவன், அஷம் எனும் கண், இந்த இரண்டு சொற்களின் சேர்ப்பே ருத்ராட்சம். இது ஒருவர் உடல், மனம், ஆன்மா ஆகிய அனைத்திற்கும் பேரழகு தரும் அதிர்வுகளை வழங்கும் ஆற்றல் மிக்க பொருளாக கருதப்படுகிறது. முன்னோர்கள் கூறியிருப்பது போலவே பெண்களும் ருத்ராட்சத்தை அணியலாம். ஆனால் சில முக்கியமான நியமங்களை பின்பற்ற வேண்டும். மாத விலக்கு உள்ள நாட்களில் அணியக்கூடாது. அந்த நாட்களில் உடலில் உள்ள அதிர்வுகள் மாறும் என்பதாலும் ருத்ராட்சத்தின் ஆன்மீக அதிர்வுகளை குறைக்க வாய்ப்பு இருப்பதாலும் இது தவிர்க்கப்பட வேண்டும். மாத விலக்கு முடிந்து சுத்தமான நிலையில் திரும்பிய பின் மட்டுமே அதை அணியலாம். ருத்ராட்சத்தை கருப்பு நூலில் அணிவதை தவிர்க்க வேண்டும். சிவப்பு, மஞ்சள், வெள்ளை நூல்கள் அல்லது தங்கம், வெள்ளி, தாமிரம் போன்ற உலோகங்களில் கோர்த்து அணிவது நல்லது. இந்த வகை நூல்கள் பவித்திரமான அதிர்வுகளை வழங்கும் என்பதாலே பரிந்துரைக்கப்படுகின்றன. ருத்ராட்சத்தின் முகம் என்பது அதில் காணப்படும் கோடுகளின் எண்ணிக்கையை குறிக்கும். ஒவ்வொரு முகத்துக்கும் தனி சக்தியும் பலனும் உள்ளன. கீழே சில நட்சத்திரங்களுக்கு ஏற்ப பரிந்துரைக்கப்படும் ருத்ராட்ச முகங்கள்: அஸ்வினி, மகம், மூலம் ஒன்பது முகம். பரணி, பூரம், புராடம் ஆறு முகம் அல்லது பதிமூன்று முகம். கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் பனிரெண்டு முகம். ரோகிணி, ஹஸ்தம், திருவோணம் இரண்டு முகம். மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம் மூன்று முகம். திருவாதிரை, சுவாதி, சதயம் எட்டு முகம். புனர்பூசம், விசாகம், புரட்டாதி ஐந்து முகம். பூசம், அனுஷம், கேட்டை, உத்திரட்டாதி ஏழு முகம். ஆயில்யம், ரேவதி நாலு முகம். இந்த பரிந்துரைகளை பின்பற்றுவது ருத்ராட்சத்தின் அதிர்வுகளும் நம் உடலின் கிரக சக்திகளுக்கும் சரியாக இணைவதற்காகவே. ஒரு ருத்ராட்சத்தை அதற்குரிய நோக்கத்திற்காக தான் அணிய வேண்டும். யாராவது தங்களுடைய ருத்ராட்சத்தை இடம்பெயர்த்து வேறு நோக்கத்தில் பயன்படுத்தினால் அல்லது தங்களுடைய நட்சத்திரத்திற்கு ஏற்பதல்லாது முகத்தை அணிந்தால் அதனால் விரும்பிய பலன்கள் கிடைக்க வாய்ப்பு குறையும். இது ஒரு தவறான அதிர்வு ஒத்திசைவாகிவிடும். ஆம், ஐந்து வயதுக்கு மேல் உள்ள குழந்தைகளுக்கு ஐந்து முக ருத்ராட்சத்தை அணிவிக்கலாம். இது அவர்கள் நினைவு சக்தி, கல்வி வர்த்தகம் மற்றும் மனம் தெளிவுக்கு உதவியாக இருக்கும். பள்ளி கல்விக்கேற்பும் இது மிகச்சிறந்த பரிகாரமாக பார்க்கப்படுகிறது. தவம், யோகா, மந்திர ஜபம் போன்ற ஆன்மீக செயல்களில் ஈடுபடுபவர்களுக்கு ருத்ராட்சம் மிகச்சிறந்த துணையாக இருக்கும். இது நரம்பியல் அமைப்பை சீராக்கி மனதை தெளிவாக்கி தீவிர ஆன்மீக அனுபவங்களை ஏற்படுத்த உதவுகிறது. ருத்ராட்சம் அணிந்த பிறகு தினமும் ஓம் நம சிவாய எனும் பஞ்சாட்சர மந்திரத்தை ஜபிப்பது மிகவும் பயனளிக்கக்கூடியது. இது ருத்ராட்சத்தின் சக்தியை முழுமையாக பயன்படுத்த அனுமதிக்குமா. சுருக்கமாக சொல்வதனால் பெண்கள், ஆண்கள், குழந்தைகள் என எல்லோருமே ருத்ராட்சத்தை அணியலாம். ஆனால் நியமங்களை தவறாமல் பின்பற்றி சுத்தமான நிலையில் தங்களது நட்சத்திரத்துக்கு ஏற்ப மூலிகை நூல் அல்லது உலோகத்தில் கோர்த்து மந்திர ஜபத்துடன் அணிந்தால் மட்டுமே ருத்ராட்சத்தின் முழு பலன்களையும் அனுபவிக்க முடியும். இதை தவிர்த்து அசைவ உணவு, மதுபானம், தவறான நேரங்களில் அணிதல் போன்றவற்றை தவிர்த்து ஒழுங்கு பேணி அணிந்தால் ருத்ராட்சம் தரும் ஆன்மீக உன்னதம் வாழ்வின் ஒவ்வொரு பகுதிக்குமான ஆசீர்வாதமாக அமையும்.